28வது சர்க்கம். தலை பின்னலினால் உரி போட்டுக் கொள்ள நினைத்தல். அந்த சீதை ராட்சசேந்திரனான ராவணனுடைய அசஹ்யமான அந்தச் சொல்லைக் கேட்டு வெறுத்து நொந்தவளாய் கானகத்தின் சிங்கத்தின் கையில் அகப்பட்ட நல்ல ஜாதி யானையின் பெண் குட்டி போல் நடுநடுங்கினாள். அந்த சீதை ராட்சசிகளினிடையில் சிக்கிக் கொண்டவளாய், அதனால் பயந்தவளாய், சொற்களால் மிகவும் ராவணனால் மிரட்டப்பட்டவளாய், நிர்ஜனமான நடுக்காட்டில் விட்டுவிடப்பட்ட இளம் பெண்பிள்ளை போல் திரும்பவும் புலம்பிப் பிதற்றினாள். உலகத்தில் விதித்த காலமல்லா காலத்தில் மரணம் நேருகிறதில்லை என்று பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். இது என்ன உண்மை? ஆகையால்தான் நான் இவ்வாறு பயமுறுத்தப்படுபவளாகவும் புண்ணியம் குறைந்தவளாகவும் ஆகியும் ஒரு க்ஷண காலமாவது உயிருடன் இருக்கிறேன். எனது இனியவையினின்று அகன்றதாய் அதிகமான துக்கங்கள் நிறைந்ததுமான மனம் சிதைவற்ற தன்மையை சாஸ்வதமாய்ப் பெற்றுள்ளதோ என்னமோ? ஏனோ இது இத்தன்மையான சமயத்திலும் பர்வதத்தின் வஜ்ராயுதத்தால் அடியுண்ட சிகரம் போல் ஆயிரம் சுக்கலாக சிதறாமல் இருக்கிறது. நானே இப்பவே தற்கொலை செய்து கொள்கிறேன். இவ்விஷயத்தில் இந்த எனக்கு தோஷமென்பதே இல்லை. அசஹ்யமான உத்தேசம் கொண்ட இவனுடைய தீர்மானத்திற்கு நான் இடம் கொடுக்க பிராமணன் இருபிறப்பாளர் அல்லாதவனுக்கு வேதத்தைப் போல் கூடாது. லோகநாதராகிய அவர் இப்பவே வராமல் போனால் கருப்பையில் சிக்கின பிராணியின் துண்டமாக்கி வெளிப்படுத்தல் எப்படியோ அப்படியே அபாத்திரனான ராட்சசேந்திரன் எனது அவயவங்களை கூரான கத்திகளால் சீக்கிரத்திலேயே துண்டிக்கப் போகிறான். ராஜ துரோக நிமித்தமாய் கொலை தண்டனை விதிக்கப்பட்டு சிறைச்சாலையில் வைத்திருக்கப்பட்ட திருடனுக்கு ஓர் இரவு கழித்தலில் எவ்வண்ணமோ அவ்வண்ணமே விஜனத்தில் மூழ்கிக் கிடக்கிற எனக்கு 2 மாதங்களும் வெகு நீண்டதாய்க் காணப்போகின்றன. இது பெருங்கஷ்டம். ஹா ஸ்ரீ ராமா, ஹா லக்ஷ்மணா, ஹா சுமித்ரையே, என் விஷயத்தில் மகா கருணையோடு கூடிய ஹா ஸ்ரீ ராம மாதவா, இந்த நான் பெருங்கடலில் சுழல் காற்றினால் அடிபட்ட மரக்கலம் போல் பாக்கியம் குன்றியவளாய் அவதிப்படுகிறேன். இரண்டு சிறந்த சிங்கங்கள் இடியால் எவ்வண்ணமோ அவ்வண்ணமே வலியரான அந்த சக்கரவர்த்தி திருக்குமாரர்கள் இருவரும் மானின் வடிவத்தை எடுத்து வந்த ராட்சச பிராணியால் எனக்காக அப்பவே முடிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
அப்பொழுது அந்த யமன்தான் மான் வேடம் பூண்டு துர்பாக்கியமுடையவளான என்னை ஆசை காட்டி மயக்குவித்தான். ஆகையால்தான் லக்ஷ்மணருக்கு முன் பிறந்த என் பிராணநாதனையும் ஸ்ரீ ராமானுஜனையும் மூடையாகும் நான் பிரிய விடுத்தேன். ஹா ஸ்ரீராமா! சத்யவிரதா! நெடுந்தோளாய்! ஹா முழுமதி முகத்தாய்! பிராணி சாமான்யத்திற்கும் இனியராய் உதவி செய்கின்ற நீர் ராட்சசர்களுக்காக என்னை கொலையுண்ணப் போகிறவளாய் அறிந்திலீரோ? உம்மைத் தவிர வேறு தெய்வம் இல்லை என்பதும் இந்த பொறுமையும் தரையில் படுப்பதும் தர்மத்தில் நிலையாய் நிற்பதுமான எனது பதிவ்ரதா குணம் மனிதர்களுக்குள் நன்றி மறந்தவர்களிடத்தில் செய்த உபகாரம் போல் இப்பொழுது நிஷ்பலமாயிருக்கிறது. அந்த நான் உம்மோடு விட்டுப் பிரிந்தவளாய் இளைத்து உடலும் வெளுத்து திரும்பிக் காணும் விஷயத்தில் சித்தி பெற ஒரு வழியும் காணாதவளாய் உம்மை தரிசிக்க முடியாமல் இருக்கிறேன். ஆகையால் என்னால் அனுஷ்டிக்கப்பட்ட இந்த தர்மம் வியர்த்தமாயிருக்கிறது. அப்படியே இந்த ஏகபத்னி விரதம் வியர்த்தமாயிருக்கிறது. நீராயினும் தந்தையின் ஆணையை நியமத்துடன் செய்து முடித்து வனத்தினின்று திரும்பிச் சென்று இது விஷயத்தில் கிருதார்த்தராய் கவலை ஒழிந்தவராய் விரதானுஷ்டானம் முடித்தவராயே மகத்தான சிரத்தையோடு உபசரிக்கும் தாய்மார்களோடு சிரமம் தீர்ந்து சுகிப்பீராகவென்று நான் மனப்பூர்வமாய் வேண்டுகிறேன். ஓ ஸ்ரீராமா! நானோ உம்மிடத்திலேயே வசீகரித்தவள். அப்படியாகியும் கடைசியில் பாக்கியம் குறைந்தவளாய் தவத்தையும் விரதத்தையும் வீணாகும்படி முடித்து உயிரை விடுவதற்கு உறுதி கொண்ட மனத்தலாய் பிராணனை விடப் போகிறேன். அந்த நான் விஷத்தைக் கொண்டோ கூரிய வாளைக் கொண்டோ உயிரை இப்பவே மாய்த்து கொள்ள வேண்டும். ஆயினும் அரக்கனின் வீட்டில் விஷத்தையாவது வாளையாவது எனக்குக் கொடுத்து உதவி புரிபவன் ஒருவனும் இல்லையே. சீதை இப்படியே பலவாறு புலம்பி உடல் நடுங்கியவளாய் வாய் உலர்ந்தவளாய் சர்வ பிரகாரத்தாலும் ஸ்ரீராமரை ஸ்மரித்தபடியே புஷ்பித்திருந்த ஒரு மகா விருட்சத்தைக் கிட்டியிருந்தாள். இப்படியெல்லாம் பலவாறு சிந்தித்து சோகத்தால் மிகவும் தவிக்கின்ற சீதா பிராட்டி தலை பின்னலை கையில் பிடித்து கொண்டு நான் பின்னலை கொண்டு பந்தித்து இக்கணமே யமனுடைய ராஜதானிக்கு செல்வேனாக என்று மிருதுவான சகல அவயவங்களை உடைய அவள் அந்த மரத்தின் கிளையை பிடித்து கொண்டு நின்றாள். இத்தருணத்தில் ஸ்ரீராமரையும் ஸ்ரீ ராமானுஜனையும் தனது உயிர் பிறப்பையும் நினைத்து நினைத்து ஆலோசனையில் இருக்கின்ற சர்வ மங்கள விக்கிரகையான அவளுக்கு சோகத்திற்குக் காரணமாகாதனவும் அவ்வாறே மனோ தைரியத்தை உண்டு பண்ணுமவைகளானவும் இதற்கு முன்னமேயே நல்ல பயன்களைக் கொடுப்பவைகளாய் உலகத்தில் பிரசித்தியாய்த் தெரிந்துள்ள பல நற்சகுனங்கள் உண்டாயின. 28வது சர்க்கம் முற்றிற்று.